உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஒரு தளபதியினுடைய ஃபேனா மிகப்பெரிய வருத்தங்க. அவருடைய கடைசி படம் 9ஆம் தேதி பார்க்கணும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரி நிறைய தளபதி ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ ப்ரொடியூசர் 14ஆம் தேதியாவது ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்துல ஒரு கண்ணீரே விட்டுட்டாரு ப்ரொடியூசர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த மத உணர்வை வருத்தப்பட வைக்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தாங்க பாத்தீங்களா? அந்த காட்சி என்ன அப்படின்றது நீங்க ட்ரெய்லர்லேயே உங்களுக்கு வந்து தெரியும். அந்த காட்சியை பத்தி சொல்றேன். அது மட்டும் இது மாதிரி ஒரு சில விஷயங்களை ஆட்சேபனை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க சென்சார் போர்டு. அதை பத்தி வந்து பேச போறோம். அது மட்டும் இல்லாம கோர்ட்ல நடந்த மிக முக்கியமான விஷயம், சென்சார் போர்டில் நடந்த மிக முக்கியமான விஷயம், இது எல்லாத்த பத்தி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஒண்ணுங்க, இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். ஒரு மனுஷன் 34 வருஷமா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கிறாரு. ஒரு 20 வருஷத்துக்கு மேல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல வேற லெவல்ல பிச்சு உதறி இருக்காரு. அவருக்கு சென்ட் ஆஃப்னு ஒண்ணு கொடுப்போம் பாத்தீங்களா? அந்த சென்ட் ஆஃப் அப்படின்றது இது சரியான சென்ட் ஆஃப் கிடையாது அஸ் அ சினிமால அப்படின்னு வந்து தோணுது. நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்துல ஆரம்பிச்சாரு. இப்ப நாளைய தீர்ப்பு அப்படின்றதுக்கு வெயிட் பண்ற மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வந்து தோணுது. அதாவது இந்த பர்டிகுலரா இந்த மத உணர்வை புண்படுத்தும் காட்சின்னு சொல்றாங்கல்ல, ஒரு 14 காட்சிகளுக்கு மேல வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து இந்த மத உணர்வை துன்புறுத்துறது, வருத்தப்பட வைக்கிறது, தேச நலனை கெடுக்கிறது அப்படின்ற காட்சி என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன்னா இன்னும் 2-3 நாள்ல வந்து இந்த சென்சார் என்னென்னலாம் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்கன்றதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எந்த சீன் எனக்கு தெரியும். அந்த சீன்ல வந்து வில்லன் வந்து மத ரீதியா வந்து மக்களை பிரிக்கிறதுக்காக முயற்சி பண்றாரு. அப்ப ஹீரோ மத ரீதியா நான் பிரிக்க விடமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சி, சரிங்களா? இதுல வந்து முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து அப்படின்ற அந்த பெயர்களை கூட பயன்படுத்தல. ஆனா இந்த மாதிரி காட்சிகள் தமிழ் சினிமால வந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்திருக்கும். அப்ப இவங்களுடைய உள்நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு காட்சி சொல்லியிருக்கிறாங்க. படத்துல பர்டிகுலரா ஒரு பாதுகாப்பு படையினுடைய அந்த ஒரு லோகோ வருது. அப்ப அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து அவங்கள்ட்ட காமிச்சு கலந்து ஆலோசிச்சு தான் அந்த ஷார்ட்டு சீன்லாம் வைக்கணும்னு சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தா நாங்க வந்து அங்கேயே வந்து அந்த ஷார்ட்டை மாத்திருப்போம், இல்ல வேற மாதிரி வந்து பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஜி ஆஃபீஸ் வந்து பிளாஸ்ட் பண்ற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கான். அதுக்கெல்லாம் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சதா வந்து நம்மளால கேள்விப்பட முடியுது. நீங்க கேஜிஎஃப்னு ஒரு படங்க, அந்த படத்துல பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே போற மாதிரி இருக்கும். அங்க நடித்த ஒரு நடிகை வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னாள் பிரைம் மினிஸ்டர் மாதிரியே ஒரு டிசைன் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுலலாம் சென்சார்ல வந்து ஆட்சேபனை எல்லாம் தெரிவிக்கல. அதன் காரணமாக தான் வந்து நாங்கள் வந்து அடுத்த கட்டம் எடுத்துட்டு போறோம், ரிவ்யூ டீமுக்கு கொண்டு போறோம் அப்படின்றது தான். ரிவ்யூ டீம் மும்பையில் இருக்கக்கூடிய டீமு அவங்க வந்து ஒத்துக்கணும் அப்படின்றது தான் சென்சார் போர்டினுடைய வாதமா இருக்கு. இதுல தேட்டர் ஓனர்ஸு நான் பேசினேங்க, இந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் தேட்டர் ஓனர்ஸ்லாம் புலம்புறாங்கங்க. லிட்ரலாக சொல்றாங்க, நான் வட்டிக்கு காசு வாங்கி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் vijay, அஜித் அவர்கள் படம், ரஜினி அவர்களுடைய படம், இதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவல் சீசனுக்கு வரும்போது தான் எங்களுக்கு மிகப்பெரிய வருமானம். vijay அவர்களுடைய படம் போன வருஷம் வரல. ஸோ இது அரசியல் ரீதியாக ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் vijay அவர்களுடைய படம் வராததுனால 23% மேலே ரெவன்யூ டிராப் வந்து எங்களுக்கு ஏற்பட்டது. அப்போ இந்த வருஷத்துக்காக வந்து நாங்கள் வட்டிக்கெல்லாம் காசு வாங்கி போட்டு சேரை மாற்றி வச்சிருக்கிறோம், தேட்டரை புதுப்பிச்சு வச்சிருக்கிறோம். இந்த jana nayagan படம் கடைசி படம் அப்படின்றதுனால நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தது வந்து ஒரு சோலோ ரிலீஸாக வரட்டும். அப்படி சோலோ ரிலீஸாக வந்தது அப்படின்னா மிகப்பெரிய கலெக்ஷனை பெறும். ஒரே ரசிகர் வந்து 7 தடவை 8 தடவை பார்க்கறதுக்கு தேட்டர்ஸ்ல வந்து நிறைய ஷோஸ் வந்து ஓடும். அப்போ நாங்கள் சோலோ ரிலீஸே வந்து எதிர்பார்த்தோம், அது வந்து எங்களுக்கு நடக்கலை. அப்படி இருக்கும்போது 9ஆம் தேதி இந்த படத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்காக வந்து நாங்கள் அவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்போ 9ஆம் தேதி வராது. ஏன்னா தீர்ப்பே 9ஆம் தேதி தான் சொல்றாங்க. அப்போ 9ஆம் தேதி வராது. ஒரு பெரிய 9ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் லீவு அப்படின்றது வந்து இருக்கு. அப்போ 9 நாள் கிட்டக்க ஒரு பொங்கல் லீவ் அப்படிங்கும்போது ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து படம் பார்க்க வருவாங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக படம் பார்க்க வர்றது வந்து தடைபடுறது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மிகப்பெரிய கலெக்ஷன் வந்து தடைபடுது. அவர் வந்து அடுத்து படம் பண்ண மாட்டாரு அப்படின்றதே எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும்போது இப்போ அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படத்துக்கு வந்து இப்படி ஒரு தடை விதிக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு லிட்ரலாக அவர் பேசும்போது வாய்ஸ் வந்து ஷோக் ஆச்சுங்க. நான் பார்க்கும்போது வந்து ட்விட்டர்ல டிமாண்டி காலனி டைரக்டர் அஜய் அவர்கள் மட்டும் சொல்லியிருந்தாரு, பவர் அப்படின்றதுக்காக இது ஒரு தனி மனிதன் மட்டும் கிடையாதுங்க, இதுல ஏகப்பட்ட பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்க, ஏகப்பட்ட பேருடைய வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தவர் தான் ட்வீட் போட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஸோ ப்ரொடியூசர் கவுன்சில்ல இருந்து மற்ற ஆக்டர்ஸு, டேரக்டர்ஸு யாரும் பெரிய அளவில் குரல் கொடுத்த மாதிரி நான் பார்க்கல, நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ற வரைக்கும். சரி, ஓகே, சென்சார் போர்டில் என்ன நடந்தது? இப்போ உடனே போய் எங்களுக்கு சென்சார் கொடுங்க, நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களா jana nayagan டீம் கேட்டிங்கன்னா அப்படி கேட்கல. 18ஆம் தேதியே வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ப்ரொடியூசர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான படங்களுக்கு ஒரு வாரத்தில் சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்சிருங்க, அதனால நாங்கள் 18ஆம் தேதி போன மாதம் வந்து கொடுத்துட்டோம், மேபி ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடைசல் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க. அப்படி 18ஆம் தேதி கொடுத்து 19ஆம் தேதி டீம் சென்சார் டீம்ல ஒரு 5 பேர் பார்த்துருக்காங்க. 5 பேர் பார்த்து வாய்மொழியா வந்து அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரோல் பிளாக்ல உதிரம் வர்ற மாதிரி ஒரு சில ஷார்ட்ஸ் இருக்கு, அதை எடுத்துருங்க. அப்புறம் தலையை கட் பண்ற மாதிரி ஒரு ஷார்ட் இருக்கு, அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல ஃபிளாஷ்பேக்ல ஒரு ஃபைட் வந்திருக்கு. ஸோ அந்த ஃபைட்ல வர்ற ஒரு பர்டிகுலரான ஷார்ட் எடுத்துருங்க, இது எல்லாமே வந்து வன்முறை அதிகமாக இருக்கு, அதனால அதை எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பவே அந்த டீம் மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்னா, தீரன் படத்துல இதுக்கு மேல வந்து வன்முறை காட்சிகள்லாம் இருந்திருக்கும், அதையே சொல்லல. சரி இப்போ சொல்றாங்க, ஏன்னா அந்த சென்சார் போர்டில் இருக்கிற மெம்பர் வேற, இவங்க வேற, சரி அதை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துட்டு வர்றோம். ஏன்னா அதை எடுக்கிறதுக்கு டைம் ஆகும், அதை எடிட் பண்ணணும், மறுபடியும் அதை பேட்ச் பண்ணணும், அப்புறம் மறுபடியும் டிஐ ஒர்க்கில் கரெக்ஷன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஒர்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு 24ஆம் தேதி போய் கொடுத்துருக்காங்க. 24ஆம் தேதி கொடுக்கும் போது நாளையிலேருந்து கிறிஸ்மஸ்ங்க, அதனால நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் வந்து சென்சார் போர்டு மெம்பரை வந்து கான்டாக்டே பண்ண முடியல ப்ரொடியூசரால். 9ஆம் தேதி ரிலீஸு. அப்போ ப்ரொடியூசர் அவர்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு, ஏன்னா யூபிஐ கொடுக்குறேன்னு தானே சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது இப்போ என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு. அப்புறம் ஜனவரி 5ஆம் தேதி 7:59 நைட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சைடில் கோர்ட்டில் சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ரிவ்யூ டீம் கிட்ட போகணும், மும்பையில் இருக்கக்கூடிய ரிவ்யூ டீம் வந்து இதை மறுபடியும் பார்க்கணும், இந்த 5 மெம்பர் இல்லை புதுசாக இன்னும் 5 மெம்பர் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்பா நீங்கள் தானப்பா UBA கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற நபர்களில் 5 பேர் வந்து இருந்திருக்காங்க. அவங்க தனித்தனியாக 5 பேர் வந்து பார்த்துருக்காங்க படத்தை. அதாவது ஒரே தேட்டர் தான், தனித்தனியாக உட்காந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கூடி வந்து ஆலோசிச்சு தான் முடிவு எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த 5 மெம்பரில் ஒரு மெம்பருக்கு ஒரு சில காட்சிகள் வந்து இந்த தேச நலனுக்கு உகந்தது அல்ல அப்படின்னு வந்து தோணியிருக்கு. அதை வந்து அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அங்க இருக்கிற மெம்பர்ஸ் வந்து அதை கண்டுக்கல அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மேல இருக்கக்கூடிய நபருக்கு வந்து மெயில் பண்ணியிருக்கிறாரு. அதன் காரணமாக நீங்க வந்து இன்னொரு ரிவ்யூ மீட்டிங் போய் தான் ஆகணும், சென்சார் மீட்டிங் போய் தான் ஆகணும், மறுபரிசீலனை பண்ணணும், அங்க வேற பேர் பார்ப்பாங்க, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது ப்ரொடியூசர் சைட்லையும் கேட்டிருக்கிறாங்க, ஏங்க 5 பேர் உள்ள இருந்தாங்க, அதுல 3 பேர் வந்து நோ அப்படின்னு சொன்னா தானங்க இது மறுபரிசீலனை செய்யணும், 4 பேர் ஓகே சொல்லிட்டாங்க, ஒரு ஆள் சொல்றீங்க, அந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்லுங்கன்னா அந்த ஒரு ஆள் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப ஒரு நபர் அப்படிங்கும்போது மெஜாரிட்டி அப்படின்றது 4 தானங்க அதிகமா இருக்கு, அப்ப நீங்க UBA கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது சென்சார் போர்டினுடைய தலைவருக்கு வந்து அதிகாரம் இருக்கு, அவர் என்ன சொல்றாரோ அதன்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ கோர்ட்ல வந்து சென்சாரினுடைய ரூல்ஸ் என்னவோ அதை எங்களால் மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 9ஆம் தேதி படம் ரிலீஸு, ஆனால் 9ஆம் தேதி தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்து 9ஆம் தேதி அப்படின்னு சொல்லும் போது இந்த சென்சார் போர்டு இஷ்யூவை பத்தி திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நான் பெரிய படத்துக்கு பார்த்ததே இல்லை, ஒரு சென்சார் போர்டு இஷ்யூவின் காரணமாக ஒரு படம் தள்ளி போறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்லைன்னு வந்து சொல்றாங்க. அப்போ 9ஆம் தேதி வந்து ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது வந்தாலுமே கூட 10ஆம் தேதி 11ஆம் தேதி வர்றதுக்கு கூட வாய்ப்பு குறைவுன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க கோர்ட் வந்து சென்சார் போர்டுக்குன்னு ஒரு பவர் இருக்குப்பா, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குப்பா, அதை நான் மீற முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தீர்ப்பு வந்து 9ஆம் தேதி அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை சென்சார் போர்டு இதுல மனசு மாறி இந்த கட்டெல்லாம் வச்சுக்கோங்க, வச்சுட்டு ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னா ஒழிய 10ஆம் தேதிக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்ப எப்ப ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, சென்சார் போர்டு கேட்கறது இந்த மறுபடியும் வந்து ரிவ்யூ பண்றதுக்கு வேற ஒரு 5 பேர் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க, அது மும்பையில் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அது மறுபடியும் ரிவ்யூ பண்றதுக்கு ஒரு 4 வாரம் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சென்சார் போர்டு சொல்றபடி பார்த்தா பிப்ரவரி தான் வாய்ப்பு. ஆனா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு 500 கோடிக்கு மேல போட்டிருக்காங்க, அந்த விஷயத்தையும் சொன்னாங்க. ஸோ அப்போ 500 கோடி எடுக்கிற படமும் எங்களுக்கு ஒன்று தான், 1 கோடி படமும் எங்களுக்கு ஒன்று தான் அப்படின்லாம் சென்சார் போர்டில் வந்து சொன்னாங்க. நீங்க ஏன் வந்து சென்சார் சர்டிஃபிகேட் வாங்காம டேட் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் நடைமுறை அப்படின்றது என்ன இருந்ததோ அதை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஆனா நூக்கன் கார்னர்ல ஒரு சில தவறுகளை கண்டுபிடிச்சி சென்சார் போர்டு வந்து அவங்க லாவை பயன்படுத்தி பண்ணுவது போல நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியுது. ஆனா ப்ரொடக்ஷன் சைடில் இப்போ 500 கோடி தேட்டரில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. இதை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஃபாரின்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா யூகேலலாம் வந்து 0 கட்டு, ஃபாரின்லலாம் வந்து ரெடியாக இருக்காங்க, நிறைய பேர் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபாரின்லேயும் ரிலீஸ் பண்ண முடியாது, ஏன்னா ஃபாரின்ல ரிலீஸ் பண்ணால் பைரசி வந்துடும், டெலிகிராமில் போட்டு விட்ருவாங்க. அப்படி இருக்கும்போது ஃபாரின்லேயும் நிறுத்தி தான் ஆகணும். இந்த பொங்கல் லீவ் அப்படின்றது பெரிய லீவு, ஃபேமிலி ஃபேமிலியாக ஜாலியாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு லீவு. அப்போ இந்த லீவையும் விட முடியாது. ஏற்கனவே வந்து சோலோவாக வர வேண்டிய படம் 9ஆம் தேதி வருது, அப்புறம் 10ஆம் தேதி பராசக்தி வருதுன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ 9ஆம் தேதி இல்லை, இப்போ 4 வாரம் இவங்க டைம் கேட்குறாங்கன்னா பிப்ரவரி மாதம்னா வாய்ப்பே இல்லை. தயவு செய்து ஒரு 14ஆம் தேதியாவது ரிலீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் சைடில், ஏன்னா அவங்களும் ஒரு சில முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 14ஆம் தேதியாவது தயவு செய்து, இப்போ சென்சார் போர்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரில, அந்த ஒரு பர்டிகுலர் நபர் வந்து யாருன்றது தெரில. இது வந்து சென்சார் போர்டு நபர் பண்ணுறாங்களா இல்லை இதற்கு பின்னாடி வேற யாராவது இருக்காங்களா அப்படின்றதையும் நீங்கள் வந்து தீர்மானிச்சுக்கோங்க. அப்போ இப்போ ஒரு ரசிகனா இவ்வளோ பெரிய லீவ் வருது, ஒரு ஜாலியாக செலிப்ரேஷனில் ஒரு தளபதி அவர்களுடைய கடைசி படத்தை பொங்கல் அன்னைக்கு ஃபன்னாக ஜாலியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இப்படிப்பட்ட நிகழ்வு ரொம்ப வருத்தம் அளிக்குது. சீமான் அவர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. நான் பார்த்தேன், அந்த கேசரி படம் பார்த்தேன், அந்த படத்தில் எதுவும் மத உணர்வை இது பண்ணுற மாதிரி இதெல்லாம் இல்லையே, ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த அப்பா பொண்ணு அப்படின்ற இமோஷன் வந்து அதுலேருந்து எடுத்திருக்காங்க, அந்த கேசரி பாலையா அவருடைய படத்துலேருந்து எடுத்திருக்காங்க. அதை தாண்டி செகண்ட் ஹாஃப்லலாம் நிறைய வேற வேற விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அந்த ரோபோ விஷயம்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, இப்படி வேற வேற விஷயம்லாம் டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த கேசரி படத்துக்குலாம் வந்து நேஷனல் அவார்ட்லாம் வந்து கொடுத்தாங்க பாலையா அவருக்காக. அப்போ அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு கொடுக்கும்போது அந்த படத்தை முக்கியமான ஒரு கருவை எடுத்து இந்த படம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதில் இவ்வளோ தவறுகள் கண்டுபிடிக்கிறாங்க. யோசித்து பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது 30 வருடத்துக்கு மேலே தமிழ் சினிமாவில் இருந்த ஒரு ஹீரோ, அவருடைய சென்ட் ஆஃப்னு ஒரு படம், அது வந்து ஒரு நல்ல சென்ட் ஆஃபாக கொடுக்கணும். சச்சின் அவர்கள் ரிட்டையர் ஆகும்போது மேட்சே கிடையாது இந்தியாவில். மும்பையில் ஒரு மேட்ச் வச்சாங்க, இந்தியாவுக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கு இடையில மேட்ச் வச்சாங்க. அந்த மேட்ச் முடிஞ்சது, எல்லாரும் வந்து அப்படியே தூக்கிட்டு போனாங்க. அவர் அப்படியே வந்து ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து உள்ளே போயிருக்காரு, பெவிலியன் போயிட்டு மறுபடியும் கிரவுண்டுக்கு வந்துட்டு போனா அப்புறம் மனுஷன். ஸோ நம்ம jana nayagan படத்தினுடைய லாஸ்ட் டே ஷூட்டு பனையூரில் நடக்கும்போது கூட இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் வந்து எந்த இதுவும் வேணாம், நான் எப்பயும் போல வர்றேன், இது லாஸ்ட் டே ஷூட்டு தான், நான் எப்பயும் போல வர்றேன், மறுபடியும் எப்பயும் போல போகிறேன், எதுவும் வந்து இந்த டான்ஸோ இல்லை சென்ட் ஆஃப் ஸ்பீச்சோ இல்லை வேற எதுவோ சர்ப்ரைஸ் எதுவும் வைக்க வேணாம்னு சொல்லிட்டு டீம் கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஜெகதீஷ் அவர்கள் ஃபோட்டோ கூட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஃபோட்டோஸ் மட்டும் ஒரு சிலர் எடுத்திருக்காங்க. எடுத்து முடிச்சோடனே அந்த செட்டை விட்டு எப்பயுமே போகும்போது vijay அவர்கள் எப்பயுமே வந்து காலையில வந்தோடனே அந்த செட்டில் இருக்கிற 150 பேருக்கும் குட் மார்னிங் தனித்தனியாக போய் சொல்லுவாராம், ஹாய் சொல்லுவாராம். அது வந்து எப்பயுமே வழக்கமாக வச்சிருக்கிறாரு பல வருடமா. ஸோ அப்படி அந்த படத்தினுடைய எண்டுலையும் கிளைமேக்ஸ் அன்னைக்கும் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காரு. போகும்போது கார்கிட்ட போய் எல்லார்கிட்டையும் பாய் சொல்லியிருக்காரு. பாய் சொல்லிட்டு என்ன நினைச்சாரோ தெரில, அந்த கார்ல இருந்து அப்படியே நடந்து போய் அங்கே செட்டு இருந்தது, அந்த செட்டை அப்படியே தனியாக மௌனமாக அப்படியே நடந்து ஃபுல்லாக செட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஆடியோ லான்ச்சில் வந்து அனிருத் யார் பெற்ற மௌனம் பாட்டுன்னு நினைக்கிறேன், அந்த பாட்டு பாடும்போது ஒரு ஃபீல்டில் வந்து இருந்தார்ல.
எந்த இமோஷனும் காட்டாமல் ஒரு ஃபீல்டில் இருந்தார்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் முகத்தில் எந்த எக்ஸ்பிரஷனும் காட்டாமல் டக்குன்னு காரில் ஏறி போயிட்டாரு. அப்போ அந்த மனிதனுடைய கடைசி படம் சென்ட் ஆஃப் கொடுக்குற ஒரு படத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு தளபதி ஃபேனாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. 9ஆம் தேதி இல்லைனாலும் எவ்வளவு சீக்கிரம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த பொங்கல் லீவ்லேயே ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா இது தனி மனிதனுடைய படம் மட்டும் கிடையாது, நிறையா தேட்டர் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, நிறையா டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருடைய மிகப்பெரிய கலெக்ஷன் இந்த படம், நிறைய ரசிகர்களுடைய மிகப்பெரிய இமோஷன் இந்த படம். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. Thank you so much.